ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்ப்போம். குரூப் 2க்கான ஸ்பெஷல் வீடியோ தான் இது. ஸோ லாஸ்ட்டு 6 மந்த்ஸ்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்ட் 1 பார்ட் 2வாக இந்த வீடியோவை பார்க்கலாம். ஸோ முதல்ல தமிழ்நாடு விண்வெளி பூங்கா space industrial and propellant park வந்து எங்கே அமைக்கப்பட இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்தில் தான் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகம், தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் டிட்கோ தான் வந்து அமைக்க போகிறாங்க. இஸ்ரோவோட இன்ஸ்பேக்ஸ் நிறுவனத்தோடு சேர்ந்து தான் இந்த தமிழ்நாடு விண்வெளி பூங்கா வந்து அமைக்க போகிறாங்க. ஸோ இதே குலசேகரப்பட்டினத்தில் தான் இந்தியாவோடைய ரெண்டாவது விண்வெளி நிலையம் வந்து இஸ்ரோ நிறுவி இருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் நல ஆணையம் இப்போ தான் ரீசெண்டாக வந்து தமிழ்நாடு ஸ்டேட் மைனாரிட்டிஸ் கமிஷனை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதோட தலைவராக யார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபாதிரியர் ஜோ அருண். ஸோ இதில் 9 உறுப்பினர்கள் இருப்பாங்க. இந்த ஆணையத்தோட பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 2024லேருந்து தொடர்ந்து 3 ஆண்டுகள் 2027 வரைக்கும் இந்த மாநில சிறுபான்மையினர் நல ஆணையம் வந்து செயல்படும். அடுத்ததாக Periyar vision OTT platform. So சமூக நீதிக்கான உலகின் முதல் ஓடிடி தளத்தை தான் திராவிடர் கழகம் வந்து சென்னையில் தொடங்கியிருக்காங்க. என்ன பெயரில் அப்படின்னு பார்த்தோம்னா Periyar vision everything for everyone அப்படின்ற பெயரில் தொடங்கியிருக்காங்க. ஸோ கொள்கைக்காக உலகில் தொடங்கப்பட்ட முதல் ஓடிடி தளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக Tamil Nadu rural incubator and start up enabler TN ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு தொழிற்காப்பு மற்றும் புத்தொழில் உருவாக்க மையம் 2023 பட்ஜெட்லேயே சொல்லியிருந்தாங்க. புத்தொழில் இயக்க திட்டம் வந்து கொண்டு வரப்படும், பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கிற வகையில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் தான் டிஎன் ரைஸ் அப்படிங்கிறத வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஊரக பகுதியில் இருக்கிறவங்க பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கிற வகையில் தான் இந்த அரசு தரப்பில் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இதுக்கான மையத்தை தான் உதயநிதி ஸ்டாலின் வந்து சென்னை கிண்டியில் வந்து தொடங்கி வச்சார். அது மட்டும் இல்லாமல் டிஎன் ரைஸ்க்கான லோகோ, அதுக்கான போர்ட்டல் வெப்சைட்டையும் வந்து தொடங்கி வச்சிருந்தார். அடுத்ததாக புதிய பாரத எழுத்தறிவு திட்டம், நியூ இந்தியா லிட்ரரி ப்ரோக்ராம் அப்படிங்கிறத 2022லேயே மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா எழுத படிக்க தெரியாத 15 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு அடிப்படை கல்வியாவது பயிற்றுவிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க, வாலண்டியர்ஸ் உதவியோடு. ஸோ 2027க்குள்ளே 5 கோடி பேருக்கு கல்வி கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இலக்கு நிர்ணயிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழே 10 லட்சம் பேருக்கு அடிப்படை எழுத்தறிவு கல்வி வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் 2024 to 25 எழுத படிக்க தெரியாத 5,33,100 பேருக்கு அடிப்படை எழுத்தறிவு கல்வியை வழங்குற வகையில் இந்த திட்டம் 2 கட்டங்களாக செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து ஜூலை 15லேருந்து தமிழகம் முழுவதும் கற்போர் மையங்கள் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ இந்த முதல் கட்ட தவணை தொகையாக தான் 2.9 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2023 to 24க்கான நிதி ஆயோக்கோட எஸ்டிஜி இண்டெக்ஸ். ஸோ இதை நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இதுலேருந்து கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான். ஸோ இதுக்கான டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்கும். ஸோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அதை பார்த்துக்கோங்க. ஸோ 2023 to 24க்கான நிதி ஆயோக் வெளியிட்ட நிலையான வளர்ச்சி இலக்குகள், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழகம் வந்து 3வது இடத்துல இருக்குது. ஸோ எத்தனை புள்ளிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 78 புள்ளிகளோட. வறுமை ஒழிப்பில் 92 புள்ளிகளோட தமிழகம் வந்து முதல் இடத்துல இருக்குது. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள்லையும் தமிழகம் வந்து முதல் இடத்துல தான் இருக்குது. தரமான கல்வி அப்படின்னு எடுத்துட்டோம்னா தமிழகம் 4வது இடத்துல இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவோடைய எஸ்டிஜி ஸ்கோர் அப்படின்னு பார்த்தோம்னா 71. ஸோ இந்த எஸ்டிஜி இண்டெக்ஸில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா 79 புள்ளிகளோட உத்தரகாண்ட், கேரளா ரெண்டு மாநிலமுமே வந்து முதல் இடத்துல தான் இருக்குது. அதை தொடர்ந்து தான் 78 புள்ளிகளோட தமிழகம் 3வது இடத்துல இருக்குது. அடுத்ததான் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். ஸோ காமராஜரோட பிறந்த நாளான ஜூலை 15 தான் இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் பண்ணாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழச்சேரி அரசு உதவி பெறும் பள்ளியில் தான் இந்த விழாவை வந்து தொடங்கி வச்சுருந்தாங்க. அதாவது ஏற்கனவே வந்து அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. ஊரக பகுதிகள்லையும் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள்லையும் இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதன் மூலமாக 2,23,536 மாணவ மாணவிகள் வந்து பயன்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலமாக 18.5 லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பயன்பெறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக the language atlas of Tamil Nadu 2011 2011 சென்சஸை use பண்ணி இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை தான் இது. இது வெளியிட்டவங்க அப்படின்னு பார்த்தோன்னா register general, census commissioner of India இவங்க தான். ஸோ தமிழ்நாட்டில் எவ்வளோ மக்கள் தொகை, அந்த மக்கள் தொகையில் யார் எவ்வளோ சதவீதம் பேர் வந்து என்னென்ன மொழிகளை பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை தான் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ 2011 சென்சஸ் படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அப்படின்னு எடுத்துட்டோம்னா 7 கோடி பேர் கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ அதில் தமிழ் பேசுகிறவங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னா 96.2% பேர் வந்து தமிழ் பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக 8% பேர் தெலுங்கு பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக 2.59% பேர் கன்னடம் பேசுகிறாங்க. மலையாளம் அப்படின்னு எடுத்துட்டோன்னா 1.4% பேர் வந்து மலையாள மொழி பேசுகிறாங்க. ஸோ இதில் ஒட்டுமொத்தமாக இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க அப்படின்னு எடுத்துட்டோன்னா 18.49% பேர் வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க. ஸோ இவங்க பேசக்கூடிய இந்த மொழிகள் அப்படின்னு எடுத்துட்டோன்னா ஒன்று தாய்மொழியாக இருக்கும், இல்லை அப்படின்னா ப்ரைமரி, செகண்டரி முதல் மற்றும் இரண்டாம் பட்ட மொழியாக இருக்குது அப்படின்னு இந்த ஆய்வு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பர்சன்டேஜில் பார்த்தோம். இப்போ நம்பர்ஸில் பார்க்குறோம் அப்படின்னா தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா 6 கோடி பேர் பேசுகிறாங்க. தெலுங்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 42 லட்சம் பேர் பேசுகிறாங்க. கன்னடம்னு எடுத்துட்டோம்னா 12 லட்சம் பேர், உருதுவும் 12 லட்சம் பேர், மலையாளம் எடுத்துட்டோம்னா 7 லட்சம் பேர் வந்து பேசுகிறாங்க. ஸோ 8 லட்சம் பேர் வந்து மற்ற லாங்குவேஜஸ் பேசுகிறவங்க இருக்கிறாங்க. ஸோ இதில் 24 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பார்த்தோம் அப்படின்னா ட்ரைலிங்குவல்ஸ், அதாவது 3 மொழிகளை பேசக்கூடியவங்களாக இருக்காங்க. 1.79 கோடிக்கும் அதிகமான மக்கள் பார்த்தோம் அப்படின்னா பைலிங்குவல்ஸ், 2 மொழிகளை பேசக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆய்வு சொல்லுது. ஸோ இதே மாதிரியே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 17 திராவிட மொழி பேசுகிறவங்க வந்து தமிழகத்தில் இருந்தாங்க அப்படின்னும் இந்த ஆய்வுக்கு அப்புறமா அது 14 வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜடாப்பு, கோலாமி, கோயா இந்த 3 மொழி பேசுகிறவங்க இப்போ வந்து தமிழகத்தில் இல்லை அப்படின்னும் இந்த ஆய்வறிக்கை வந்து சொல்லியிருக்கு. அடுத்ததாக 2023 to 24 தமிழ்நாட்டின் அந்நிய நேரடி முதலீடு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 2.44 பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 2022 to 23 எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 2.17 பில்லியன் டாலராக இருந்தது. அதுதான் இப்போ வந்து 2.44 பில்லியன் டாலராக அதிகரிச்சிருக்கு. ஸோ இது எவ்வளோ உயர்வு அப்படின்னு பார்த்தோம்னா 12.44% வந்து உயர்வை பதிவு செஞ்சுருக்கு. ஸோ இதே டைமில் இந்தியாவோடைய FDI அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சிருக்கு. ஸோ 2022 to 23 46 billion டாலராக இருந்தது. 2023 to 24 44.4 டாலராக குறைஞ்சிருக்கு. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 12.44% வந்து அந்நிய நேரடி முதலீடு அதிகமாயிருக்கு, முக்கியமானது. அடுத்ததாக புவிசார் குறியீடு. புவிசார் குறியீடு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் இருக்கிறதே தான். அதை தாண்டி இப்போது புதுசாக எதுவும் தமிழ்நாட்டுக்குன்னு எதுவும் வரல. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 61 பொருட்கள் தான் இது வரைக்கும் புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்க. ஸோ பட்டியலில் வந்து 2வது இடத்துல இருக்காங்க. உத்தரப்பிரதேசம் பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் டைம் 69 இருந்தது, இப்போ 75 வந்து அதிகமாகிருக்கு. ஸோ உத்தரப்பிரதேசம் முதல் இடத்துலையும் தமிழ்நாடு 2வது இடத்துலையும் இருக்கும். ஸோ இப்போ தமிழ்நாடு ஜவுளித்துறை பார்த்தோம் அப்படின்னா 5 பாரம்பரிய கைத்தறி பொருட்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வாங்குறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சின்னாலப்பட்டியை சேர்ந்த பட்டு புடவைகள், கூரை நாட்டு புடவைகள், நாகர்கோயில் வேட்டிகள், உறையூர் புடவைகள், குடியாத்தம் லுங்கிகள், இது எல்லாமே வந்து கைத்தறி பொருட்கள் தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் 4 புதிய மாநகராட்சிகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை, காரைக்குடி, புதுக்கோட்டை, நாமக்கல் இது எல்லாமே நகராட்சிகளாக இருந்தது. அதை இப்போ மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தி அரசாணையெல்லாம் வெளியிட்டுட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய மாநகராட்சிகளின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 25 அதிகமாக இருக்குது. அடுத்ததாக Tamil Nadu women employment safety programme, we சேஃப்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது. ஸோ சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையோட மானிய கோரிக்கைகளில் இந்த திட்டமும் ஒன்று. 1185 கோடி மதிப்பீட்டில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ உலக வங்கி உதவியோடு தான் 5 வருஷத்துக்கு இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும், 2024 to 29 வரைக்கும். ஸோ அதுக்கு இப்போ நிகழாண்டு அப்படின்னு எடுத்துட்டோம்னா 168 கோடி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த திட்டங்களை வந்து செயல்படுத்தணும்னு சொல்லி. முதல் கட்டமாக இந்த திட்டம் பார்த்தோம் அப்படின்னா 8 மாவட்டங்களில் செயல்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகளில் 8லேருந்து 12வது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு உளவியல் பரிசோதனை மூலமாக திறமைகளை கண்டறியக்கூடிய திறமை மதிப்பீட்டு தளம் வந்து உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளில் தொழில் முனைவு குறித்த பாடத்திட்டம் வந்து வைக்கப்படும். அரசு கல்லூரிகளில் இறுதியாண்டு படித்து வரக்கூடிய மாணவிகளுக்கு தொழில்துறை சார்ந்த பணியிட பயிற்சி, இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலத்துறையோட மானிய கோரிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 20 கோடி ஒதுக்கீட்டில் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த திட்டம் மகளிரின் பெயரில் செயல்படுத்தப்படும். விவசாய தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் பழங்குடியினர் மக்களை நில உடைமையாளர்களாக மாற்றி உயர்த்தி சமூக நீதியை நிலைநாட்டணும்னு சொல்லி இந்த திட்டம் வந்து கொண்டு வர போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ விவசாயம் நிலம் வாங்குறதுக்கு இந்த திட்டத்தின் கீழே நிலத்தோட சந்தை மதிப்பில் 50% இல்லை அப்படின்னா அதிகபட்சமாக 5 லட்சம் வந்து மானியம் வழங்கப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்ததாக தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் ஒரு சில அறிவிப்புகள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இது எல்லாமே வந்து மானிய கோரிக்கை அறிவிப்புகள். அதாவது இந்த திட்டங்கள்லாம் நாங்கள் செயல்படுத்த போகிறோம், இந்தந்த திட்டங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ மானியம் தேவைப்படுது அப்படின்றத அரசுக்கு வந்து வலியுறுத்தக்கூடியது தான் மானிய கோரிக்கை அப்படிங்கிறது. ஸோ இதில் தமிழ் வளர்ச்சித்துறை பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 3ஆம் தேதி வந்து செம்மொழி தமிழ் நாள் விழா வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் 3ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செம்மொழி சிறப்பினை உணர்த்துற வகையில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வந்து கட்டுரை பேச்சு போட்டியெல்லாம் நடத்தி 1,88,57,000 வந்து பரிசு அளிக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் 2025லேருந்து ஜனவரி 25ஆம் தேதியை பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மொழி தியாகிகள் நாளாக கடைபிடிக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. பிற மொழி திணிப்பால் தமிழுக்கு, அதாவது தாய்மொழி தமிழுக்காக போராடி உயிர் நீத்தவங்களாம் இருக்காங்களே, அவங்களுடைய தியாகத்தை போற்ற வகையில் தான் இந்த தமிழ் மொழி தியாகிகள் நாள் வந்து கடைபிடிக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததாக கவிஞர் முடியரசன் அவர்களுக்கு வந்து சிவகங்கை மாவட்டத்தில் 50 லட்சம் செலவில் திருவுருவ சிலை நிறுவப்படும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததாக சுதந்திர போராட்ட வீரர் இமானுவேல் சேகரனாரோட பிறந்த தினமான அக்டோபர் 9 வந்து ராமநாதபுரத்தில் அரசு விழாவாக கொண்டாடப்படும். இதே மாதிரி ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய பிறந்த நாளான ஜூலை 7 செங்கல்பட்டு மாவட்டத்தில் அரசு விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்னு இருக்காங்க. 50 லட்சம் மதிப்பீட்டில் வீரமங்கை ராணி வேலு நாச்சியாருக்கு வந்து சென்னை காந்தி மண்டப வளாகத்தில் திருவுருவ சிலை அமைக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul கலாமோடைய பிறந்த நாளான அக்டோபர் 15 சென்னையில் அரசு விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏடி பன்னீர்செல்வம் அவர்களுடைய பிறந்த நாளான ஜூன் 1ஆம் தேதி திருச்சி மாவட்டத்தில் அரசு விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 91 லட்சம் மதிப்பீட்டில் தமிழ் அறிஞர்களோட நூல்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்தெந்த ஆசிரியர்களுடைய நூல்கள் அப்படிங்கிறத இந்த லிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பெயரில் புதிய விருதுகள் வந்து கொடுக்கப்படும். யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒருத்தருக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது விருது தொகை அப்படின்னு பார்த்தோன்னா 10 லட்சமும் ஒரு சவரன் தங்க பதக்கமும் வந்து இந்த விருது வாங்குறவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததாக வெம்பக்கோட்டை அகழாய்வு. ஸோ விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் விஜயகரிசல் குளம் ஊராட்சிக்குட்பட்ட வெம்பங்கோட்டையோட வைப்பாற்றங்கரையில் தான் மூணாவது கட்ட அகழாய்வு வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா அலங்கரிக்கப்பட்ட முழு சங்கு வளையல் இந்த பொருட்கள்லாம் வந்து நிறைய கிடச்சிருக்கு. மூன்றாம் கட்ட அகழாய்வுன்னு எடுத்துட்டோம்னா 1600 தொன்மையான பொருட்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா அலங்கரிக்கப்பட்ட முழு சங்கு வளையல், சுடுமண்ணாலான திமிழுடைய காளையின் உருவம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சூதுபவள கல்மணியில் திமிழுள்ள காளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சதுரங்க ஆட்டக்காய்கள், சுடுமண்ணாலான பெண்ணின் தலைப்பகுதியும் இந்த வெம்பக்கோட்டை அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிபி 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நாயக்கர் கால காசுகளும் வந்து இந்த வெம்பக்கோட்டை அகழாய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக 18வது மக்களவை தேர்தல், 18th Lok Sabha election அப்படின்னு எடுத்துட்டோம்னா 7 கட்டங்களாக நடந்தது. ஸோ அதில் மொத்த வாக்குப்பதிவு அப்படின்னு பார்த்தோன்னா 65.79%. 2024 வாக்களிக்க தகுதியானவர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 96.88 கோடி பேர். அதில் வாக்களித்தவங்க அப்படின்னு பார்த்தோன்னா 64.2 கோடி பேர். தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு 39 தொகுதிகள், மக்களவை தொகுதிகள். அதில் தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா 69.72%. அதிகபட்சமாக வாக்குப்பதிவு எங்கே பதிவாயிருந்தது அப்படின்னா தருமபுரி மாவட்டத்தில் 81.48%மும், குறைவாக வாக்குப்பதிவு வந்து பதிவாயிருந்தது அப்படின்னா மத்திய சென்னையில் 69.85% வந்து பதிவாயிருந்தது. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை தான் பார்க்குறோம். ஸோ 39 தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கூட்டணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கூட்டணி தான் மொத்தமாக 39 தொகுதிகள்லையும் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அதில் திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே வந்து 22 தொகுதிகள்லையும், காங்கிரஸ் 9 தொகுதிகள்லையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து 2 தொகுதிகளில் ஜெயிச்சதுனால மாநில கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பெற்றிருக்கு. அடுத்ததாக கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு எடுத்துட்டோம்னா 2, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து 2 தொகுதிகள்லையும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தொகுதியிலையும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வந்து ஒரு தொகுதியிலையும், மொத்தமாக 39 தொகுதிகள்லையும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அடுத்ததாக நடந்தாய் வாழி காவிரி திட்டம். ஸோ காவிரியோட நீர்நிலைகளை தூய்மைப்படுத்தக்கூடிய திட்டம் தான் இது. ஸோ மத்திய அரசு எப்படி வந்து கங்கையை தூய்மைப்படுத்தக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி தமிழ்நாடு அரசு பார்த்தோம் அப்படின்னா காவிரி நீரை தூய்மைப்படுத்தக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இது 2019 அறிவிச்சிருந்தாங்க.
ஸோ அதுக்கு தான் மத்திய நீர்வள ஆணையம் வந்து ஒப்புதல் அளிச்சிருந்தாங்க. ஸோ மொத்தமாக 11,250 கோடியில் இந்த திட்டம் வந்து 2 அலகுகளாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பார்த்தோம் அப்படின்னா 1958 கோடி மேட்டூர்லேருந்து திருச்சி வரைக்கும் தூய்மைப்படுத்தக்கூடிய திட்டம் அது. செகண்ட் ஃபேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சியிலேருந்து காவிரி கடலில் இணையிற இடம் வரைக்கும் தூய்மைப்படுத்துறதுக்கு 8,753 கோடியில் வந்து செயல்படுத்த இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மத்திய நீர்வள ஆணையம் இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதனால தான் இதை பார்க்குறோம். அடுத்ததாக வணிக வரி வருவாய் 47.19% வளர்ச்சி. ரெவென்யூ ஃப்ரம் கமர்ஷியல் டேக்ஸஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3 ஆண்டுகளில் வணிக வரி வருவாய் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 47.19% வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. 2020 to 21 85,606 கோடியிலிருந்து இப்போது 2023 to 24 அப்படின்னு எடுத்துட்டோம்னா 1,26,005 கோடியாக வந்து உயர்ந்திருக்கு. ஸோ அதோடைய உயர்வு அப்படின்னு எடுத்துட்டோம்னா 47.19% வந்து அதிகமாக இருக்கிறதா தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த 3 ஆண்டுகளில் கூடுதல் வருவாய் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 40,399 கோடி வந்து கூடுதல் வருவாய் வந்து இந்த வணிக வரி மூலமாக ஈட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் தமிழக அரசு சமாதான் திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்ததாக புதுமை பெண் திட்டத்தால் மாணவிகள் சேர்க்கை 34% வந்து உயர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுமை பெண் திட்டம் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 5, 2022 கொண்டு வந்திருந்தாங்க. அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்புலேருந்து 12வது வரைக்கும் படிச்சுட்டு உயர்கல்வி பயில மாணவிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையை 1000 ரூபாய் வழங்குறது தான் புதுமை பெண் திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக 2.73 லட்சம் மாணவிகளுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்துறது மூலமாக உயர்கல்வியில் மாணவிகளோட சேர்க்கை அப்படிங்கிறது 34% உயர்ந்திருக்கிறதா தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தமிழகத்தில் யானைகளோட எண்ணிக்கை. ஸோ தென்னிந்திய மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கர்நாடகா, கேரளா, தமிழகம், ஆந்திரா இந்த எல்லையோர மாவட்டங்களில் ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பை வந்து சமீபத்தில் நடத்தினாங்க. ஸோ அந்த கணக்கெடுப்பு பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 26 வனப்பிரிவுகளில் வந்து இந்த கணக்கெடுப்பை நடத்தினாங்க. அதன்படி தமிழகத்தில் 2017 எவ்வளோ யானைகள் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 2761 யானைகள் இருந்தது. 2023 2961 யானைகளும், 2024 எடுத்துட்டோம் அப்படின்னா அது 3063 அதிகமாக இருக்கிறதா இந்த புள்ளி விவரங்கள் வந்து சொல்லுது. அடுத்ததாக தமிழகத்தில் யானை வழித்தடங்களை கண்டறியணும்னு சொல்லி வி. நாகநாதன் அவருடைய தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. ஸோ அந்த குழு அவங்களுடைய அறிக்கையை சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் 42 யானை வழித்தடங்கள் வந்து இருக்கிறதா அடையாளம் காணப்பட்டதாக சொல்லியிருந்தாங்க அவங்களுடைய அறிக்கையில்.
அடுத்ததாக தமிழ்நாட்டில் புலிகளோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா 2018 264 புலிகள் தான் இருந்தது. அது 2022 பார்த்தோம் அப்படின்னா 306 உயர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் மத்திய அரசு பார்த்தோம் அப்படின்னா சிறந்த புலிகள் காப்பகம் அப்படிங்கிற பட்டியலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் தமிழகத்தை சேர்ந்த ஆனைமலைகள் புலிகள் காப்பகம் வந்து 7வது இடத்தை பெற்றிருக்கு. எத்தனை புள்ளிகளோட அப்படின்னு பார்த்தோம்னா 91.67 மதிப்பெண்களோட. தேக்கடியில் இருக்கக்கூடிய பெரியார் புலிகள் காப்பகம் தான் இந்த பட்டியலில் முதல் இடத்துல இருந்தது. ஸோ சர்வதேச புலிகள் தினம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 29ஆம் தேதி வந்து கடைபிடிக்கப்படுது. அடுத்ததாக உடல் உறுப்பு தானத்தில் தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருக்கிறது. ஸோ தேசிய சராசரியை விட 7 மடங்கு வந்து தமிழ்நாடு அதிகம் பதிவு செஞ்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ 2020 அப்படின்னு எடுத்துட்டோம்னா 55 பேர் தான் உடல் உறுப்பு வந்து தானம் செஞ்சுருந்தாங்க. அது இப்போது 2023ன்னு எடுத்துட்டோம்னா 178 பேர் வந்து தானம் செஞ்சுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் 575 பேரோட உடல் உறுப்புகள் தானம் செஞ்சு அவங்களோட உறுப்புகள் வந்து 2189 பேருக்கு வந்து பொருத்தப்பட்டு உயிர் காக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இறப்புக்கு பிறகான உடல் உறுப்பு தானங்களும் வந்து தமிழகத்தில் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2024 உடல் உறுப்பு தானத்தில் இறந்தவங்க இறப்புக்கு பிறகான உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் வந்து முன்னிலையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது மே 9 130 நாட்களில் மாநிலத்தில் இறப்புக்கு பிறகு தானம் செஞ்சவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா 100 தாண்டி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 2024 to 25 தமிழ்நாட்டின் பொருளாதாரம். ஸோ தமிழ்நாட்டோட பொருளாதாரம் 2024 to 25 8%லேருந்து 10.69% வரைக்கும் வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லி ரங்கராஜன், KR Shanmugam இவங்க மேற்கொண்ட ஆய்வில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட அறிக்கையில் இன்னும் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நாட்டோட ஜிடிபியில் தமிழ்நாட்டோட பங்கு அப்படின்னு எடுத்துட்டோன்னா 2021 to 22 8.82% இருந்தது. 2022 to 23 8.68% இருக்குது. ஸோ இதன் மூலமாக நாட்டோட ரெண்டாவது பெரிய வளமான மாநிலம் அப்படிங்கிற அந்தஸ்து வந்து தமிழகம் பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அரசு பள்ளிகளில் இணைய இணைப்பு. ஸோ இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் இது. ஸோ தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கக்கூடிய 37,553 அரசு பள்ளிகளில் இதுவரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 20,332 பள்ளிகளுக்கு வந்து இன்டர்நெட் வசதி கொடுக்கப்பட்டிருக்கு சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 17,221 பள்ளிகளுக்கு வந்து விரைவில் இணைய இணைப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 519 கோடியில் 8,180 உயர்தர ஆய்வகங்களும் 455 கோடி செலவில் 22,931 ஸ்மார்ட் வகுப்பறைகளும் அமைக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தமிழக அரசு வந்து இது BSNL கூட கொலாபரேஷன் வச்சு தான் இந்த திட்டங்கள்லாம் வந்து செயல்படுத்த போகிறாங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டின் முதல் அரசு இலவச செயற்கை கருத்தரிப்பு மையம், Tamil Nadu government's free IVF centre அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை எழும்பூர் அரசு மருத்துவமனையில் தான் 6.97 கோடி செலவில் இலவச செயற்கை கருத்தரிப்பு மையம் ப்ளஸ் பிரசவ வளாகம், இது ரெண்டையுமே வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தோன்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தான் தொடங்கி வச்சார். உலக சுகாதார மையம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் 25லேருந்து 45 வயசு பெண்களிடம் கருத்தரிப்பின்மை பாதிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா 3.9% இருக்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். ஸோ அதனால தான் இந்த அரசு வந்து இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் வந்து ரெண்டாவது கருத்தரிப்பு மையம் விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சர்வதேச பிளாஸ்டிக் கண்காட்சி இன்டர்நேஷ்னல் பிளாஸ்டிக் எக்ஸ்போ 2024 எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை வர்த்தக மையம் நந்தம்பாக்கத்தில் தான் நடந்தது. தென் சென்னை தமிழ்நாடு பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் சங்கம், தமிழ்நாடு பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரர் அசோசியேஷன் சார்பில் தான் ஜூன் 2024 இந்த பிளாஸ்டிக் கண்காட்சி வந்து நடத்தப்பட்டது. ஸோ வேர்ல்ட் ஆஃப் பிளாஸ்டிக் அப்படிங்கிற அரங்கமும் இந்த கண்காட்சியின் போது திறந்து வச்சுருந்தாங்க. அடுத்ததாக அக்னிபான் ராக்கெட். ஸோ தனியார் மூலமாக அனுப்பக்கூடிய நாட்டோட ரெண்டாவது ராக்கெட் திட்டம் தான் இந்த அக்னிபான் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் world's first single piece 3D printed rocket engine, முழுக்க முழுக்க முப்பரிமாண அச்சு தொழில்நுட்பத்தில் தயாரான என்ஜின் பொருத்தப்பட்ட ராக்கெட் தான் இது. Chennai head quarter space start up நிறுவனமான அக்னிகுல் காஸ்மோஸ் பிரைவேட் லிமிடெட் தான் இந்த ராக்கெட்டை வந்து உருவாக்கியிருந்தாங்க. So Agnibaan sub orbital technology demonstrator அப்படிங்கிற பேரில். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா செமி கிரையோஜெனிக் லிக்விட் என்ஜின் தான் இதில் பொறுத்திருக்காங்க. இந்த ராக்கெட் வந்து 30லேருந்து 300 கிலோ எடை வரைக்கும் செயற்கைக்கோள்களை ஏந்தி செல்லக்கூடியது, 700 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் செல்லக்கூடியது. இது வெற்றிகரமாக வந்து விண்ணில் செலுத்திருக்காங்க. அடுத்ததாக formula racing circuit F4. So இந்தியாவிலேயே முதல் முறையாக சென்னையில் தான் இந்த ஃபார்முலா 1 ரேசிங் சர்க்கியூட் F4ன்னு சொல்லக்கூடிய கார் பந்தயம் வந்து நடத்தியிருக்காங்க. ஆகஸ்ட் 30, 31, செப்டம்பர் 1 இந்த தேதிகள்லாம் நடத்தியிருந்தாங்க. ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் சார்பில் தான் இந்த ரேஸ் நடத்தினாங்க. உலகில் பார்த்தோம் அப்படின்னா 14 நகரங்களில் மட்டும்தான் கார் பந்தயம் நடக்குது. அதுலேயும் 5 இடங்களில் மட்டும்தான் இரவு நேரங்களில் இந்த கார் பந்தயம் நடக்குது. அது சென்னையும் ஒன்று. ஸோ சென்னை தீவுத்திடலில் தொடங்கி 3.5 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து திரும்பவும் தீவுத்திடலில் அடையிற வகையில் தான் இந்த ரேஸ் வந்து திட்டமிட்டிருந்தாங்க. இந்தியாவிலேயே முதல் முறையாக சென்னையில் நடந்திருக்கு. அடுத்ததாக Lyon master chess 2024. So ஸ்பெயினில் நடந்த லியான் மாஸ்டர் செஸ் போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய விஸ்வநாதன் ஆனந்த் 10வது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காரு. ஸோ 3-1 அப்படிங்கிற கணக்கில் ஜேமி சாண்டோஸ் லடாசாவை வீழ்த்தி தான் விஸ்வநாதன் ஆனந்த் வந்து லியான் மாஸ்டர் செஸ் சாம்பியன் ஆகியிருக்காரு.
அடுத்ததாக 6வது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகள். இது வந்து தமிழ்நாட்டில் தான் நடந்தது. சென்னை, திருச்சி, மதுரை, கோவைன்னு 6 மாவட்டங்களில் வந்து நடத்துனாங்க. இது வந்து எத்தனாவது எடிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 6வது எடிஷன். ஜனவரி 19லேருந்து 31 வரைக்கும் இந்த கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகள் வந்து நடந்தது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் 38 தங்கம், 21 வெள்ளி, 39 வெண்கலம்னு சொல்லி 98 பதக்கங்களை வென்று 2வது இடத்துல இருந்தது. ஸோ இந்த கேம்ஸில் முதல் இடத்துல வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா மகாராஷ்டிரா மாநிலம் 57 தங்கம், 48 வெள்ளி, 53 வெண்கலம்னு சொல்லி மொத்தமாக 158 மெடல்களோட மகாராஷ்டிரா முதல் இடத்துலையும், தமிழ்நாடு 98 பதக்கங்களோட 2வது இடத்துலையும் இருந்தது. அதுக்கு அடுத்ததான் 85வது செஸ் கிராண்ட் மாஸ்டர் தமிழகத்தை சேர்ந்த ஷியாம் நிக்கில் அப்படிங்கிறவர் தான் இந்தியாவுடைய 85வது கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா வைஷாலி, கிராண்ட் மாஸ்டரான பிரக்ஞானந்தாவுடைய சகோதரி வைஷாலி, அவங்க வந்து 84வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக வந்து உருவெடுத்திருந்தாங்க. ஸோ இந்தியாவில் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றுள்ள 3வது வீராங்கனை, தமிழகத்தோட கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றுள்ள முதல் வீராங்கனை வைஷாலி தான். 85வது செஸ் கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழகத்தை சேர்ந்த ஷியாம் நிக்கில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இதோட கண்டினியூஷனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.